மேட்டுப்பாளையம் அருகில் அமைந்திருக்கும் பிளாக் தண்டர் மிகவும் அற்புதமான மைண்ட் ரிலாக்ஸேஷன் உகந்த அருமையான இடம். சிறுவர்கள் முதல் பெரியவர்கள் வரை அனைவரும் கண்டுகளிக்கக்கூடிய மிகவும் அற்புதமான இடம். இங்கு வாட்டர் கேம்ஸ் முதல் பொழுதுபோக்கு விளையாட்டுகள் என்று எண்ணற்ற விளையாட்டு சாதனங்கள் இருக்கின்றது.
துரு துருன்னு நிக்காம ஒழுங்கா உட்காரு.
இங்கு காலை முதல் சாயங்காலம் வரை மிகவும் அற்புதமான சிறந்த ஒரு பொழுதுபோக்கை போக்கலாம். மேலும் சாப்பிடும் வசதியும் இங்கு உள்ளது. மேலும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.